காது மசு வந்துற அந்த தோடு மூக்குத்தி கொலுசெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய திருட்டு முண்டை யாரு? ஏ நீ எதிர்த்துக்கிற வெள்ள மாற என்ன வாத்தா ஈரம். ஏ ஆடி மயக்க புடி அடிச்சு போடுவேன். ஆம்பளை பத்தி இழுத்து மாதிரி அறிவட்ட லூசு முண்டை. பாரு காலை பாரு கரேந்து உக்காம செங்கல் தூண்ல வச்சதாக்கா அங்க ஆம்பளை போட்டு ஏன் நக்கிற போற? என்ன பதிமூணாவது புடிச்ச மாதிரி இருக்காப்லையா? என்ன என்ன ஏ என்னடி பச்சை சட்டி ஒரு மாதிரி நோங்குற என்ன?
ஏன்டா பயந்துகிட்டு ஏன் ஏரியா உட்கார மாட்டேங்கிற? என்னடா ஏன் ஏரியா உட்கார மாட்டேங்கிற?
உன் அதப்பு தெரிச்சு போயிரு.
உன் இடுப்பு ஒடிஞ்சு போயிடும் வச்சுக்க.
எங்க அங்க போன மாதிரி ஆம்பளை கொடுத்துக்கலாம் போய் பாரு, உடனே பிரெக்னன்ட் ஆயிருவேன்.
அடாங்கப்பா, பிரசிடண்ட் ஆக முடியாதுடா.
ஏண்டி கருப்பு பையன் நறுக்கிட்டாங்களா?
கர்ப்ப பையன் நறுக்கிட்டாங்க. ஐயா, நீ எந்த பையன் வேணாலும் நொல்லடா.
கவலைப்படுற கட்ட பையன் உள்ள நுழைச்சு விடுற. ஆனா இந்த வாயை வந்து இந்த ஓட்டு விட்டுற பாத்தியா?
இந்த வாயை வைக்கிறனால தான் உலகத்துல சாதனை படைச்சுக்கிட்டு இருக்க, ஞாபகத்துல வச்சுக்க.
அப்படி பேசாத.
என்ன?
சாதனையாக்க போறதா நீயா இருக்கலாம், ஆனா உன்னை சென்னைக்காக்க போறதா ஆம்பளை மட்டும்தான்.
ஆமா, நீ ஆயிரம் சாதனைகள் பண்ணலாம்.
என்ன
உன்னுடைய சாதனைக்கு திறமை யார் தெரியுமா?
யாரு அப்படி பேசாத.
பெத்த தாய்மார்கள் நாங்க தான்.
ஆம்பளை பொம்பளை வந்துட்ட
கணவனை கண்கண்ட தெய்வம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படியா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று ஓதியிருக்கிறார்கள். போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவருக்கு என்னடா மோத்தாங்கம்மாங்கிற மானகட்ட பையில திருக்குறள் அடிமுடி இல்லாம சொல்றேன்டா.
சொல்லு. பேசுறி நீ அடிமுடி நக்குன. உன் முகரை பார்த்தாலும் ஒண்ணுக்கு போயிட கூட உள்ள ஓட்டு ஓடி போயிருவான். ஏன்டி இந்த கூட்டத்துல ஒட்டு மசுரை வச்சு ஊரே மாத்திர கிறுக்கு முண்டை பாரு.
உம் ம்
நாலு மசுரா சொந்த மசுரடி. ஏன்டி உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மசுரா?
இல்லடா
ஏய்
தம்பி, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
என்ன தம்பின்ற என்ன மாத்தால அப்பா வச்சிருக்கேன் தம்பி?
நான் ஆளு நல்லா சரிஞ்சு போயிருக்கிறேன் அப்படிங்கிறனால மோதி உன் திறமைய பெருசாக்கணும் அப்படின்னு நினைக்காத. ஒரு லிட்டர் மூத்திரத்துல உன் வாயை காலி பண்ணி போடுவேன். வட்டி பாரு.
ஏண்டி எல்லாரும் எதிர சண்டை போட, நீ எதிரடி சண்டை போட.
மரியாதை.
பேசுங்க மாமா.
ஏ நான் கேட்கிறேன், அதெல்லாம் பன்னீரா தீர்த்தமாடி?
என்ன ஏய், இது பண்ணிட்டா ரொம்ப எமோஷனா பேசுறேன்.
அத குடிக்கிறதுக்கு வேற ஏதாவது இருச்சா போயிரு, அவன் வாயில ஊத்தி போவான்.
அதை குடிக்கிறதுக்கு இழுச்சவா பையன் எதையோ குடிக்கலாம்னு சொன்னீர்கள் மிஸ்டர் தன்னானு படத்தை தலை சிங்கம் தங்கராஜ் அவர்களே.
அப்படி மட்டும் தவற பேசாத.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க,
பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போதை இருக்குன்னு தெரிஞ்சா நாங்க அதையும் விட மாட்டோம்.
நீ விட மாட்டேன், எனக்கு தெரியும். இந்த எடுவட யாருக்கு இங்க வராத முதல்ல முகரைய பாரு. உன்னை ஊருக்கா மாதிரி தொட்டுக்க சொன்னாங்க, தைச்ச மாதிரி ஒரு பெரிய சொன்னாங்க. நான் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிறேன்னு உனக்கு போடான்னு நான் என் ஐஸ பத்தியா,
யாரு நீ? ஐஸ்வர்யாரி ஐஸ் எதிரி லூசு முண்டை.
என் லிப்பு பத்தியா, என் நோச்சு பத்தியாடா?
எது அது பேர் நோசா?
ஆமா, ஆ, இது வந்து இயர்ஸ்டா, இது வந்து கழுத்து.
அப்படியா? இது பேர் என்ன? இது பேர் என்ன? லூசு முண்டை இங்கிலீஷ்ல சொல்லுடி.
இங்கிலீஷ்ல என்னடா நக்குடா.
நெக்குடி மொத்தம் இங்க வா, இங்க வா.
என்ன என்ன?
இப்ப நீ இவ்வளவு விஷயம் தெளிவா பேசுனல, இப்ப நீ சரியா சொல்லணும்.
ஆமா சொல்றேன்.
இது என்ன கிறுக்கு முண்டை, இது பேரு விரலு.
இது ஒண்ணு விரல் ஆட்டணும்.
என்ன நம்பர்ன்றது சொல்லணும்.
இது வந்து என்ன நம்பரு?
தமிழ்ல சொல்லு.
ஒன்னா நம்பரு.
தமிழ்ல ஒன்று, இங்கிலீஷ்ல இது என்ன?
ஒன் ஒன்று ஒன் தமிழ் அஞ்சு ஐந்து ஐந்து ஃபைவ் ஃபைவ்.
தமிழ்ல ஐந்து, இங்கிலீஷ்ல இப்ப இது என்ன?
இது வந்து ஓட்டடா. என்ன?
சரி, ஓட்டை.
சரி, என்ன இங்கிலீஷ்?
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லு?
என்ன ஓட்டைக்கு இங்கிலீஷ் வந்து ஹோல்.
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல என்ன? என்னது? திருற. நான் வர மாட்டேன், உடம்பு முடியல.
ஹோல்ரா
கோல் ஹெச் போடணும், ஓ போடக்கூடாது.
ஹோல்.
உன் வாய் நல்லா இருக்குமா, பொழச்சுக்கிறத.
ஆமா,
ஆனா நீ எப்பேற்பட்ட அக்குமாருக்கு கிறுக்கு முண்டன்னு எல்லா பேருக்கும் தெரியும்.
நான் எப்படிப்பட்ட அக்மாருக்கு கிறுக்கு முட்டை நான் தெரியும். நீ எப்படிப்பட்ட லூசு புண்ணாக்குங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியுமில.
புண்ணாக்குன்னா அப்படி சத்து அடிச்சிருக்க.
அதட்டி பேசி முதல்ல என்னை நிப்பாட்டம்னு எந்த ஆசையோட போடாத, சரியா?
யாரு
உன்னுடைய திறமை என்ன நான் பார்க்க வேண்டாம். முதல்ல
ஆம்பளை இல்லாம ஒரு பெண் தனிமையில வாழ முடியாது மிஸ், புரிஞ்சுக்க.
ஒரு பொம்பளை இல்லாம எந்த ஆம்பளைனாலும் ஒட்டு துணையில ஈர துணியை கட்டிக்கிட்டு கூட படுக்க முடியாது.
அந்த ஒட்டு துணியை கட்டினா கூட ஆம்பளை ஆம்பளை தாண்டி, புரியுதா?
என்ன
ஒட்டு துணியை கூட அந்த வேட்டி தான் கட்டுறது, பொம்பளை சேலை எடுத்து கட்ட மாட்டான், புரிஞ்சுக்க.
ஆம்பளை முகரைய பாரு, ஆம்பளை முகரைய.
என்ன
ஒரு குடும்பத்துல ஒரு சீரகம் இருக்கா, ஒரு கடுகு இருக்கா, ஒரு வெந்தயம் இருக்கா, அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, அதை கேட்கறதுல ஆம்பளை வந்தவனே பட்டவன்.
ஏன்
ஆமா,
கல்யாணம் முடிச்சு உனக்கு வேற அவன் பேர் ஏற்படக்கூடாது உழைக்கிறோம்.
உழைச்சு எந்த ஒர்க்கு அதை போய் அங்கே நிலத்துல ஒர்க் பண்ணணும், இங்க ஒர்க் பண்ணிவிட்டு சோழியை முடிச்சிடுறாரு.
ஹார்ட் ஒர்க். ஒன்னத்தை நான் ஜோலியை முடிக்கிறது எதுக்கு? உனைய போல ஒரு அழகான பிள்ளைய பெத்துக்கிட்ட ஒரே ஒரு காரணத்தை காட்டுதேன், புரியுதா?
ஐயோ கடவுள். ஆமா பேசுவேன்
சரி, இவ்வளவு விஷயம் பேசுறீல, ஒரு பொம்பளைக்கு வாய் இவ்வளவு திறமை இருக்கு, ராதா செல்வினா பேசும் அப்படின்னு எல்லா பேருக்கும் தெரியும்.
இருக்குல்ல. சரி,
பட் இப்ப பக்கம் இடத்துல ஒரு சோதனை போட்டிய, நீ யார வாயை கொடுத்து மாட்டுன, நான் நீங்க வாசிங்க, நான் நிக்காம ஆடுறேன், அப்புறம் எனக்கு குத்துத கொடையுத நொட்டுதுன்னா இப்ப ஏன் கிட்ட போட்டி போடு.
என்ன சொன்னடா? ஆமா ஆமா, என்ன பண்ணணும்டா?
பக்கம் இருந்து கூட அந்த போட்டி போட்டில, ஏன் பப்புனு காட்ட போட்டி போட மாட்டியா?
ஆமா, டேய், நான் வாங்குற சம்பளத்துக்கு என்ன ஆளை விட்டுடா. நான் செவனு சித்தாள் வேலைக்காவது போயிட வேண்டாம். என்னைய போட்டு ஏன்டா இமிச்சப்படுத்திக்கிட்டு கிடக்குற?
சித்தாலைக்கு போய் தொலைய விட ஏன் எங்க உயிரை போட்டாங்கிற?
அங்க போனாலும் கொத்தனாரு இமிச்ச தாங்க முடியல, சட்டியை தூக்கு சட்டியை தூக்குன்ட்டே கிடக்குறாங்க.
தூக்க முடியல சட்டிய.
அதான் ஒரு தூக்கு தூக்கி ஒரு கொத்தனாரே க்ளோஸ் பண்ணிட்டேன்.
என்ன ஒண்ணு
அந்த ஆள் தூக்க சொன்னது சாந்த சட்டியை, நான் தூக்குனது என் சட்டிய.
ரொம்ப ஓட்ட சட்டியால இருந்திருக்க
ஆமா, உனக்கு சட்டி தூக்கட ஒழுங்கா உட்கார்ற முதல்ல காலை பொழந்து கொடுக்காம ஏடுவட்டவன்.
நீ. ஏன் அந்த ஆளு சட்டியை பாக்குற? ஒழுக்க உயிரத்தர மிஸ் ராதா செல்வி, பெண் மகளுக்கு தன்னழகு ரொம்ப முக்கியம்.
என்னடா பண்ண போற? முடியுதோ முடியலையோ, சரியா?
சரி,
வாழ்ந்தாலும் மேடையில தான், இறந்தாலும் ஒரு கலைஞர்கள் மேடையில தான். உன்னால முடிஞ்ச நான் ஜாகவே நீ பல பொம்பளைய சொல்லி பார்க்கலாம். சூத்து பத்தி வேலை உக்காடுற முதல்ல.
சாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்படியா? டேய் மாமா, போட்டி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க மாமா.
மாடு என்ன பண்ணுதுன்னு பாக்கல, பாப்போமா?
ஆ ஆமையா.
ஆனா மாடு இழைச்சிச்சுன்னு விட மாட்டேன்.
ஆமா, இழைச்சிட்டு வெளியே பாத்துக்கலாம்.
நீங்க தான் சாட்சி. ஏன்னா இந்த மாடு இழைச்சாலும் விட மாட்டேன், நீங்க தான் சாட்சி.
விடாத இன்னைக்கு.
ஏன்னா ரொம்ப வாய் பேசுறா. உங்ககிட்ட போட்டி போட்டால பப்புனு போட்டு போட்டுட்டேன்.
ஆமா, போடாத இன்னைக்கு.
என்ன சத்து நக்குன்னு வே முழக்கங்காரி இப்படி கெட்டாங்க சொல்றாங்க. ஏய் பிடிப்போம், மாடு எந்த அளவுக்கு ஏறி அடிக்கிறத பாப்போம்.
சரி,
ஏய் நெல்லடி சபையில எங்க ஓடிக்கிட்டு இருக்கிற?
இல்லம்மா இல்லம்மா ரெடியா?
மூத்தரம் வந்துச்சு.
மூத்த உன் வாயில இருக்கு.
அதுக்குள்ள வந்துருச்சா?
வெத்தலைக்க போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி. என்ன உன் நோக்கம் எங்கிட்டு போகுது?
அந்த பையனை ஒழுங்கா உட்கார சொல்றான்.
ஏய்,
ஏய் எதையும் காட்டாரா குஞ்ச கடிப்பாரா?
என்ன அந்த பூதி குஞ்சம் கிடைக்கும் இருக்க அந்த மானகட்ட பையனை.
வெத்தலைக்க போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறையிலே புத்தி கொஞ்சம் மாறுதடி.
சத்தி கொஞ்சம் ஏழையில புத்தி கொஞ்சம் மருதடி.
ஏ மாமா மகரதியே,
ஏ சிரி சக்கர கிளியே,
ஏ மாமா மகரதியே, ஏ சீரி சக்கர கிளியே,
வெத்தலைக்கு போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம்
சத்தி கொஞ்சம் ஏறையிலே புத்தி கொஞ்சம் மாறுதடி. ஒழுக்கமா ஆட காட்டு.
டேய், என்ன
என்னடா மாடு
பஞ்சாயத்து கூட்டானே நான் பாட்டுக்கு செவனே நிக்கிறேன். ஏன் என்கிட்ட இங்கே இருக்கிற விளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரம் வாங்கடா, போய் பொம்பளை இருக்க வாங்க.
என்னடே
நீ தாண்டி முண்டை ஏறி அடிச்ச,
ஒட்டி அடிக்கிற அந்த பிள்ளை.
எதுக்குடா பூமியை பிடிச்சி மோரே
நான் அடிச்சேன். பூமியை பிடிக்கவா?
டேய்,
ஒழுக்கமே பேசிக்க, மண்டை மேல காணாம இருக்க. ஒட்ட மாடு நொட்ட மாடு.
எங்க நீ தானே ஓட்டுற?
அதான் என்னைய தூக்கி அவ அடிச்சு விட்டு என்ன நான் ஓட்டுறான்.
நீ தானே ஏறி அடிக்குமான்னு கேட்ட.
மண்டை மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட
டேய்,
எப்படி அக்கா ரெடி?
மண்டை மேல மண்டை போட்டு, மண்டே மேல மண்டை போட்டு, உண்டு கொண்டு மேல ஒட்டு,
தெரியும்படி இந்த பொசிஷன் வருவேன்.
நல்லா தாடிடா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தில்லாக்கு வேண்டதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
ஏய் டேய்,
ஐயா ஐயா ஐயா
வெட்டிக்கார சொல்லுவீங்க கவட்டில கை வைக்காதா.
என்ன பண்ண போன?
ஐயா, குஞ்ச பிடிச்சிட்டேன்.
டேய்,
ஐயா, கோழி குஞ்சு.
ஏங்கா எத்தனை கொஞ்சம் பிடிச்சிருப்ப?
ஐயா, உன் குஞ்ச முடிக்க நீ வாப்பா இருப்பா.
இருப்பா, லிஸ்ட் லிஸ்ட் போட்டு பாப்பான். நம்ம தனித்தனியா போட்டு அவளை லிஸ்ட் போட்டு பாப்போம். சாமான கண்டரக கை வைக்காத.
ஒரு மைக்கு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் அந்த மைக்கு.
எப்படி ஆடு பாத்தியா? ஆமா, காது அத்திரி பார்த்தாங்க. ஆஹா, கொட்டாத்தபடி நேட்டி நீ கோயம்பேடு வாடி.
அடை கொண்டாட்டவழி வேடி கொயல் வீடு வாடி.
சின்ன சின்ன பீன்ஸ் வேணாமா, ஒட்டி போன நூக்கள் வேணாமா, எங்களோட கத்தரி வேணாமா, திண்டுக்கல் கேரட்டு வேணாமா, நீ பச்சை மிளகா கடிக்கும் போது கண்ணு ரெண்டு கலங்கு தடி. கொட்டாத்தபடி நேட்டி
ஒழுக்கமா ஆடுறே ஆ உள்ள உன்னை பாட சொல்லலாம்.
என்னப்பா ஆடவ நான் ஓசிய காலத்துக்கு நீ நல்லா மல்லாக்க குழந்தை பார்க்கலாம். ஆனா நாத்தம் பத்து போறோம், நான் கால் இடிச்சு சாவறதுக்கு சூத்து ஓத்தி போயிட புடிங்க.
அதுக்கு தானே
எதிரா விட்டு
வாயில
எதிரா விட்டு மறுபடியும் மறுபடியும் அண்ணத்தை ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ என்னத்தை நீங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ
ஒத்துக்கோ ஒத்திக்கோ
காட்டோரமேயும் குறுக்காடு அது போட்டாதான் எனக்கு சாப்பாடு. காட்டோரமேயும் குறுக்காடு அது போட்டாதான் எனக்கு சாப்பாடு. நான் தீருனா தீருவே தீருனா தீருவே அண்ணாத்தி ஆடுறா ஒத்துக்கோ என்னாத்தி வேங்கடா ஒத்துக்கோ.
பல்லாங்குழி ஆடுறத பாத்துக்கிட்டே ஆடு. உள்ள உள்ள ஒரு ஸ்டெப்ல வச்சுருவேன். பல்லாங்குழி ஆட வாடி.
அடி பல்லாங்குழியடவாடி, அடி பல்லாங்குழியடவாடி.
உசுர கொடுத்து வளைச்சா
ஆமா பாத்தியா?
ஏய், இதுக்கு மேல வளர்ந்துனா தையல் பிரிஞ்சுனா தூமை எல்லாம் ஒத்துவே நொச பாக்க
அள்ளி அது இங்கேயெல்லாம் வளையாது. வளையிற இடத்துல வளையாது. அதனால
புளிச்சா புண்ணாக்கு எங்க தலையில நான் மறைஞ்சு விட்டு நான் ஆஸ்பத்திரி போய் ரெண்டா குழந்தைகிட்ட படுத்து கிடக்கேன். மாணவர் வேலை
இல்லைன்னா நீ எங்கேயும் போடவே மாட்ட. இந்த கொடுமையா? ஆஹா, செய்வோமா மாட?
ஆ
ஏன் வேலை வந்து பாத்துக்கலாம். அதனால நான் விட மாட்டேன் மச்சான். உசிரே உடல் இவ்வளவு விடவே மாட்டேன். எவ்வளவு ரப்படுத்துன்றா
ஆமா,
கவலைப்படாத, அது ஒண்ணே விடாது.
பாத்துக்கிறோம் மச்சான். தெருவாக்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை தழுவி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே.
தேரு பார்க்க வந்திருக்க சித்திர பொண்ணு, தேரு பார்க்க வந்திருக்க சித்திர பொண்ணு, உன்னை கட்டி கொண்டு போகிடவா. என்னம்மா?
என்னடா என்ன ஒரு மாதிரி எங்க அக்கா
சர்க்கஸ்ல ஆடுறவனை கூட்டிட்டு வந்து என்ன பண்ண சித்திர தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே,
டேய்
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, தேரு பார்க்க வந்திருக்கும்
டேய் என்ன பண்றாரு?
பாட்டுக்கு உனக்கு அடுத்த வரியே தெரியாத உனக்கு?
காலை வெட்ட தெரிஞ்சானே வெட்ட பயலே கொலை பேசுற நேரம் உள்ள போயிட்டு போவாடா.
பாடுமா.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்
அடே
அடிக்கதானே நான் போறேன், அதுக்குள்ள என் கையில படுத்தி வைக்கிறா. தேரு பார்க்க வந்திருக்கும்.
அண்ணே அண்ணே எல்லா பேரும் நல்லா கவனிச்சுக்கோங்க.
ஆ.
இந்த ஆட்டம் எல்லாம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துல வர்ற மாதிரி அன்னைக்கு ஆடி ஆகணும், புரியுதா?
ஏண்டா அன்னைக்கு எங்க அக்கா தான் வருதா?
அன்னைக்கு இந்த கிறுக்க முடியாதா? அன்னைக்கு இந்த ஆட்டத்தை நீ ஆடுற
ஏய், என் முன்னாடி கிறுக்கு முன்னாடி எங்க அக்கா நல்ல முண்டடா.
பாத்துக்கிறோமா?
நீ செவனே செத்த நேரத்துல ஒரு ஆளை கொல்ல தெரிஞ்ச மூடிக்கிட்டு உட்கார்ற நல்லா இருக்கும்.
இல்ல
தூய்ப்பட்ட இடத்த பாரு எப்படி வச்சு வெள்ளையா இருக்கு பாரு.
நீ தூக்கி போட்ட இடத்த பாரு எப்படி வெள்ளையா இருக்குன்னு எடுவட்ட
அப்படியா? காட்டு ரோசா காட்டு ரோசா லேசா முகத்தை காட்டு ரோசா,
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ளே காட்டு ரோசா.
ஆடி மாசம் ஓடிருச்சு பாடி புள்ள காட்டு ரோசா, ஏ பஞ்சாரமா நீ இருக்க கோழி குஞ்சு நான் தரவா.
சோதனை மேல் சோதனை.
ஏலே சும்மா இருந்தா என் வம்ப எடுத்து விட்டு போயிடாம சும்மா இருக்கிறவனை கெடுத்து விட்டு போயிடுவோம் போல. தலையில நின்னா என் நிலைமை என்ன இருக்குன்னு யோசனை பண்ணி பாத்தியா? பாரு பச்சை பச்சை பனியான் நான்சென்ஸ். ஆ ஒரே அடி சோனி பையில செவனே நிறுத்தா முதல்ல. ஆமா தம்பி, உங்களை நம்பித்தான் அக்கா களத்தை இறங்குறேன்.
நானும் உன்னை நம்பிதான் இருக்கேன்.
நீ எங்களை நம்பி இறங்கி காப்பாத்திடுவானா? உன்னை நம்பி எதுல இறங்கும்?
என் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி தம்பி சொல்லவா மறுபடியும் பிடிங்க. ராத்திரி நேரத்து பூசையா ரகசிய தரிசன ஆசையில் ஆராதனை, அது சுக வேதனை, சில ஆராதனை, அது சுக வேதனை. ராத்திரி நேரத்து பூஜை.
டேய்
அண்ணே ஜென்ரேட் சாவி இருந்தாருண்ணே.
நல்ல வேளை நெளிக்க தெரிஞ்ச.
ஆமா, குப்பை.
டேய் டேய் அடே டேய் டேய் தம்பி அடே
எப்ப மாட போற?
தண்ணி குடிக்கிறியாமா? ஏ ராதா, ராதா, தண்ணி குடிக்கிறியாமா?
அப்பா அப்பா போடுறா ஒரு பாட்டை, உட்கார்ந்து போகலாம்.
ஐயா அந்த கங்கா ஒரு டீ கொடுங்க. ஐயா அந்த ஒரு டீயை ஊத்தி விடுங்க.
தூக்கி விடுறா, தூக்கி விடாத பிள்ளைய.
மறுபடியும் சுத்துங்கடா. என்னடா என்னப்பா நல்லா ஆடுனா?
சித்தி
ஐயா எனக்கு என்ன திருக்குறள் தர போறியாடா?
சித்தி சித்தி, நீ உண்மைக்கே நல்லா இருந்த சித்தி.
நிஜமாவாடா? எப்படி?
உண்மைக்கே சூப்பரா இருந்த சித்தி.
சரிங்க மாமா.
ஏய் சித்தி,
ஏடா டேய் டேய் உனக்கு என்ன மறந்துனா சித்தி சித்தி
சித்தி வேணும்
சித்திய
நல்லா நொட்டு நொட்டுறடா.
தம்பி. அது நடிப்பு தம்பி,
இந்த இப்ப சோனி பையில காடாடுங்கிறத ஒரே அட்டி புடிச்சு புடுவான்.
கவலைப்பட போமா, அப்படியே நடிப்ப.
ஐயா என்னை ஆஸ்பத்திரி கொண்டு வைக்கிறது ஐயா பண்ணிக்கிட்டு
இங்க வா. ஏ ராதா, இங்க வா. ஏ மனசுல ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் ஒயர் ஒயர்
என்னப்பா
ஏய் வயர வயர விட்டு கீழே லீடு
ஒயர்.
இந்த பாவாடை ரொம்ப
விட்டு.
ஒரு மனுஷால சுரீர்னு அடிச்சு அழுக வச்சு போடலாம்.
சிரமம். ஆமா
ஆனா ஒருத்தரை சிரிக்க வைக்கிறது பெரும் கஷ்டம்.
இருடா வரேன்.
சிரிச்சாத்தே அது பேரு முகர.
ஆமா ஆமா, அது வேற இது.
சிரிக்கலன்னா அது பேர் என்ன? முகர கட்டை.
இங்க வா, கடுப்பு அடிக்குது.
கடுப்புல அடிக்கிறானே. என்ன சரி, இல்ல இல்ல, நான் யாரையுமே நோங்க மாட்டேன்ப்பா.
நீ நல்ல பிள்ளை, அதுக்காண்டி நீ நோங்க கூடாது.
அந்த மாதிரி கெட்ட புத்தியே அக்காவுக்கு வராது.
சித்திரி, நான் உனக்கு மயம் வேணும்.
சித்திடா இங்கே. ஆமா, மயன்னா பசிச்சா பால் கேப்பியாடா?
நல்ல சித்தி நல்ல மயன்.
நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், நீ வத்து மாட முட்டேன்னு தெரியும்.
ஏண்டா?
போ. ஏய், ஒரு விஷயம் சொல்லவா?
ஏய், என்ன
மனசுக்கு ஒப்புதோ ஒப்பலையோ சொல்லியாதம்மா. ஆளு மண்டையும் பாரு. I want to marry you.
அப்படியா? என்ன
டேய் என்னடா
எடுத்த முடியா இருப்பாரு.
கல்யாணம் பண்ண முடியாதா?
காதல்.
காதல் எங்க?
என்ன இவளை பார்த்தா காதல் வந்தானா உனக்கு?
ஏ அண்ணே, பின்னாடி கம்மாக்கார இப்படி செஞ்சுட்டு கிடக்குமா?
சரி சரி, காதல் பண்ண புரியல.
அப்புறம் போய் புடிங்கிட்டே வந்துடுறேன். இருக்கா நிறைய இருக்கா.
காதல் பண்ணி
காதல் பண்ணி
கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ண போற?
நீ காதல் பண்ணதோட உன ஜோலி முடிஞ்சுட்டா.
இவன் என்கிட்ட சரியான பீத்த சிரிக்கா இருக்கா. சரிப்பா, என்கிட்ட தொலைஞ்சு ஓட்டுடா, நம்ம தள்ள விழா வந்த சேர்த்த ராதா.
சொல்லுங்க. உண்மைக்குமே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். நான் இவ்வளோ ஆட்டம்லாம் ஆடவே மாட்டேன்.
ம்
எல்லாரும் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, நான் ஆடினதே இல்லை. ஆமா, நான் அவ்வளோ தூரம் ஆடுறதுக்கு காரணம் உங்க தம்பி தங்கராஜ் தான். நாலு ஸ்டெப்பாக இருந்தாலும் போடுவேன். எனக்கு முடிஞ்ச வரையும் தெரிஞ்ச வரையும் செய்வேன் நான். இந்த ஆட்டத்துக்கெல்லாம் எனக்கு வாத்தியாரமான தங்கராஜ் அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்க. எதுக்காக வந்து இந்த கப்பை புழக்கிறது, காதை நீட்டுறது?
இல்ல, ராதா செல்வி பேச மட்டும்தான் செய்கின்ற பேரை மாத்தி இன்னைக்கு ராதா செல்வி ஆடவும் செய்கின்ற பேருக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா உங்கள் உழைப்பும் ரொம்ப காரணம்.
இங்க எப்படி இங்க எப்படி?
கை கொடுங்க மேடம். அடுத்த மேடைக்கு வர்றோம்ல, ஒரு வாரம் கழிச்சு, அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் முண்டமா ஆடணும்.
நான் நாடகத்தை மாத்தி விட்டுருவேன்டா.
ஐ ஜாலி.
அதனால என்னுடைய காதலை
சொல்லுங்க. காதல்
சொல்லியா?
எடுத்து சொல்லவா?
எப்படிப்பட்ட காதல்?
இதோ உங்களுக்காண்டி என்னுடைய காதல் எப்படி பாத்தீங்கன்னா, கூப்பிட்டா மலர் தேடி வண்டு வரும், தேதி குறிப்பிட்டால் கொய்யாவை கிளிகள் கொத்தும், சிந்தித்தால் வருகின்ற கவிதை போலே கண்கள் சந்தித்தால் வர வேண்டும் உண்மை காதல். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி,
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெருநொருத்தி.
காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ண மையெழுதி மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான்
மீண்டும் மீண்டும் ஆடுகின்ற, மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான் நான் எல்லாம். மீண்டும் மீண்டும் நான் படிக்கும்
மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி. பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதல் கற்றுத்தர வந்தேனே
கற்றுக்கொடு தன்னாலே
கன்னிமையில் உன்னாலே
என்னவோ என்னவோ
இன்பங்களை தந்தானே. பருவ கதவு திறக்கும் பொழுது சிறகு விரித்து பறக்கும் பிறகு உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை கடக்கும் நதிகள் இரண்டு.
இணையாத சொந்தமானது தெய்வம் புவி போட்ட பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூவாலும் இல்லையே எதுவுமே என்னுடைய ஆதாயம்.
உன்னுடைய பூவாளம் ஜன்னல் வழி நாள்தோறும்
மின்னல் ஒன்று கை காட்டும்
அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும்.
உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும் இரவும் பகலும் உறவை வளர்க்கும் விழியில் நிறைந்த கதைகள் பிறக்கும்.
இணைக்காத சொந்தமானது தெய்வம் புவி போட்ட பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலனை தேடி வந்தால் கண்ணீர் வண்ண மையெழுதி மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலெழுதா மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் மோகனம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் மோகனம்தான்.
மீண்டும் மீண்டும் நான் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான்.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி.
அருமையான காதல் உங்க காதல். உங்க காதல் எப்படியோ அதே மாதிரி என்னுடைய காதல்.
நடுத்தரமா
சொல்லவா? கையை விட மாட்டீங்களே? அப்படியா?
ஆ.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச? உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போகுது?
என்ன நினைத்தே நீ என்ன நினைத்தே நெஞ்சுக்குள்ள போடு.
தச்ச போது
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச? உன் நெஞ்சுக்குள்ள
ஒன்ன வச்சு தச்ச போது
கொக்கி தவிச்சே கொக்கி தவிச்சே நான் சொக்க தங்கம் கிட்டியதா
துள்ளி கொதிச்சே
கொக்கி தவிச்சே கொக்கி தவிச்சே
தங்க தங்க கிட்டியதா சொல்லி கொதிச்சே
குத்தால சாரழகு கையோரம்
கையோரம் ஊறி வரும் நான் ஒன்ன நினைச்சேன்,
என்ன நினைத்தே
எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ
நான் ஒன்ன
நான்
உன்னோட வெப்பம் என்ன நினைச்சேன்,
நான் பார்த்தா தூக்குறப்போ என் புத்தி வந்து சௌக்கியம் கேட்குதுன்னு உன் கண்ணு குழி முத்தம் வைக்க என்ன நினைச்ச?
நீ பெத்திக்கிட்டு நானும் நினைச்சேன், நெஞ்சு கூடி ஒட்டவன்னு சொல்ல நினைச்சேன்,
உன் கண்ணு குழி முத்தம் வைக்க என்ன நினைச்ச?
நெஞ்சுக்குள்ள வைக்கணும்னு சொல்ல நினைச்சேன்,
என் பேராச நூறாச கேட்கையில்
பூந்தேகம் தாங்கும்னு நினைச்சையா?
ஆறேழு கட்டிலுக்கும்
அஞ்சாறு தொட்டிருக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன்,
உன்னை விட்டு மொத்த குத்தகைய
அல்ல நினைச்சேன்.
ஆ
உத்தாயத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்,
நீங்க நெக வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன்.
உத்தாயத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்,
நீ நெக வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். நான் உன்னோடு ஒன்னாகும் நேரத்தே
பூந்தேகம் தாகும் என்று நினைச்சையா?
கல்யாண சொர்க்கத்தில
கச்சேரி நேரம் வந்து உன கட்டி போடுச்சேன்,
கட்டி போடுச்சே, உன்னை விட்டு மொத்த குத்தகைய
அல்ல நினைச்சேன்,
சொல்ல நினைச்சேன்,
ஒன்னு நினைச்சேன்,
இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ சொல்ல நினைச்சேன், தொட்டு தவிச்சு இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ
ஒன்னு நினைச்சேன், புண்ணியமோ உன்னை குதிச்சு.
கல்யாண சொர்க்கத்தில கச்சேரி நேரம் வந்து பொண்ண நினைச்சே, நான் உன்னை நினைச்சேன். இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ உன்ன வளர்ந்தி.